ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவக்காய் வச்சு சூப்பராக ஒரு புளிக்குழம்பு செய்யலாங்க. இந்த பாவக்காய் புளிக்குழம்பு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த பாவக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்காக தேவையான அளவு பாவக்காய் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதைகள் எல்லாம் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பாவக்காவை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சு சுத்தம் பண்ண பாவக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வறுத்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பாவக்காய் வந்து கசப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்க போகிற பாவக்காயிலேயே கூடவே சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தூளுப்பு சேர்த்து வதக்கும் போது பாவக்காயோட கசப்பு தன்மை அவ்வளவுக்கா தெரிவிக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் தூளுப்பு சேர்த்துக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சீக்கிரமாக பாவக்காய் வதங்கியும் வந்துடும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவு வதங்கினா போதுங்க. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம இன்னொரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நான் 10லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் அளவு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காயும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா வறுத்து விட்டுடலாம். இது ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. தேங்காய் வந்துட்டு லைட்டாக ப்ரௌனிஸ் கலர் வந்தால் போதும். அந்த வெங்காயமும் அந்த சூட்லேயே நல்லா வதங்கி வந்துடும். இது ஓரளவு நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வேறு தட்டத்தில் கொட்டி வச்சிடலாங்க. இந்த அளவு வதங்கினா போதும். வேறு தட்டத்தில் கொட்டி வச்சுட்டு இப்போ மறுபடியும் அதே பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 3 தக்காளி பழுத்த தக்காளியாக கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரொம்ப மசிஞ்சு வரணும் அப்படிங்கிறது இல்லைங்க. லைட்டாக இந்த எண்ணெயில் வெந்து வந்தால் போதும்.
இது ஓரளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம அரைச்ச மசாலாவை ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாவக்காய் வறுத்த கடாயை எடுத்துக்கலாம். அதுலேயே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தோட அளவு கொஞ்சமாக இருக்கணுங்க, கால் டீஸ்பூனுக்கு குறைவாக இருக்கணும். இப்போ கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை 2 கொத்தியும் சேர்த்துக்கலாம். இது ஓரளவு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்ச பாவக்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பாவக்காயும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுதுகளையும் சேர்த்துக்கலாங்க. எல்லா மசாலாக்களையும் சேர்த்துட்டு இப்போது அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம காரத்துக்காக மிளகாய் எதுவும் சேர்க்கலைங்க. அதனால் நம்ம மிளகாய் தூள் வந்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ வீட்டு குழம்பு மிளகாய் தூள் 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ காரத்துக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரையும் கழுவிட்டு இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை நான் ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவு வேணும் அப்படிங்கிறது நீங்கள் இந்த ஸ்டேஜில் நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கொதி வந்துருங்க. இதுக்கு மேலே நீங்கள் உப்பு காரம் மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு வெந்து வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். இந்த பாவக்காய் குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிக்கோங்க.